ஆஹா, இதெல்லவா கேங்கு, இதெல்லவா கேங்கு. கோவா கேங்குனா கோவா கேங்கு தாங்க. ரொம்ப தரமான கேங். என்டர்டைன்மெண்ட்டுக்கு பஞ்சமே இருக்காது. அதெல்லாம் ஒரு 2 நாளைக்கு முன்னாடி. அது நேத்துல இருந்து அந்த என்டர்டைன்மெண்ட்ல அங்க காலியாகி ஒன்னு புள்ளி நடக்குது, இல்ல மார்க்கிங் நடக்குது, இல்லைன்னா அந்த 18+ கண்டென்ட் நடக்குது. இந்த 3 மட்டும் தான் இப்ப அந்த இதுகிட்ட இருந்து வந்திருக்கு. இல்ல நாலாவது டிராமா டிராமா டிராமா, இந்த 4 கண்டென்ட் மட்டும் அங்க இருந்து பிச்சு பிடிங்க வந்துட்டு இருக்கேன்னா இப்போ அந்த அணில மொத்தம் 4 பேர் இருக்காங்க. பழைய ஆட்கள்லாம் காணாம போயிட்டாங்க. இப்ப புதுசா ஒரு 4 பேர் இருக்காங்க. சௌந்தர்யா, ஜாக்லின், ரயான், அருண் பிரசாத். இந்த 4 பேர் சேர்ந்து என்னென்ன பேசுறாங்க தெரியுமா? ஒருத்தர் சொல்றாரு, ரயான் ஒருத்தர் சொல்றாரு, ஏ முத்துக்குமரன் பேசும்போது வாயே பாக்குறாண்டே அப்படிங்கிறாங்க. அதுக்கு ஜாக்லின் சைட்ல இருந்து அவன் வாயை மட்டுமா பாக்குறான் அப்படின்னு ஒரு மாதிரி <laughs> சிரிக்கிறாங்க. அப்படியே சைட்ல உட்கார்ந்து நம்ம அருண் பிரசாத்னு ஒருத்தர், ஏ அங்க பாத்தியா ரஞ்சித் மூஞ்ச பாத்தியா, இந்த ரேப் பண்ணவங்க மூஞ்சலா இருக்கும் தெரியுமா, அந்த மாதிரி <laughs> சிரிக்காப்ல. சம கண்டென்ட்ல எப்படி எவ்வளவு எவ்வளவு சூப்பரான கண்டென்ட்டா இருக்கு பாருங்க. வேற லெவல்ல போயிட்டு இருக்கு போங்க. இந்த கிளிப் ஆக்சுவலா ட்விட்டர்ல இப்பதான் ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு. இது என்னென்ன நடக்குன்னு பாத்துடலாமா? ஆக்சுவலா என்னாச்சுன்னு பாத்தீங்கன்னா, லைவ்ல வந்து பிக் பாஸே ஒரு லெட்டர் அனுப்பி, எப்பா டிமன்ஸ் உங்க இருந்து யார் அந்த ஜெயிலுக்கு போக போறா, யார் அந்த ஆளுன்னு சொல்லி செலக்ட் பண்ணி சொல்லுங்க. முக்கியமா செலக்ட் பண்ற நபர் இந்த டீமன் டீமுக்கு வந்து தகுதியே இல்லாத ஆளு, இந்த டீமனுக்கு இந்த ஆள் சரிப்பட்டு வரமாட்டார்ப்பா, வேஸ்ட்பா, இவர் டீமன் மாதிரி எதுவுமே பண்ணல அப்படிங்கிற ஒரு நபரை செலக்ட் பண்ணி சொல்லுங்கன்னு சொல்லியிருப்பாங்க. அந்த செலக்ஷனுக்கு அப்போ எல்லாரும் லைன்ல உட்கார்ந்துருப்பாங்கல்ல. அப்படி உட்கார்ந்துருக்கும்போது அந்த இடத்துல நம்ம ரயான் வந்து உட்கார்ந்துருக்காப்ல. ரயான் பக்கத்துல நம்ம சௌந்தர்யா, அது பக்கத்துல ஜாக்லின், அது பக்கத்துல அருண் பிரசாத், 4 பேர் லைனா உட்கார்ந்துருக்காப்ல. இல்ல நம்ம ரயான் அவர்கள் கையை அங்க கொடுத்துருக்காப்ல. ரயான் கைய நம்ம ஜாக்லின் அண்ட் சௌந்தர்யா 3 பேர் பிடிச்சிட்டு உட்கார்ந்துருக்காப்ல. அவங்க கேங்ல அந்த கோவா கேங் அந்த 3 பேர் இருக்கும்போது நல்லா தான் இருந்துச்சு. உண்மையாவே இந்த 3 பேர் கொஞ்சம் தனியா இருக்கும்போது ஒரு 2 நாளுக்கு முன்னாடி வரைக்கும் கொஞ்சம் பாக்குற மாதிரி இருந்துச்சு. பட் இப்பதான் கொஞ்சம் டிஃபரெண்டா போயிருக்கு. சோ கையை பிடிச்சிட்டு உட்கார்ந்துருக்காங்க. அப்படி உட்கார்ந்துட்டு இருக்கும்போது ரயான் ஒண்ணு சொல்றாப்ல, ஏய் முத்து இருக்கான் பத்தியா, ஒரு மாதிரி கேம் ஆடுறான்டி, ஒரு வித்தியாசமான கேம் ஆடுறான். அது மட்டும் இல்லாம முத்து பேசும்போது வாயே ஒரு மாதிரி பார்த்துக்கிட்டே இருக்கிறான், வாய வாய பாக்குறான்டி அப்படின்னு நம்ம சௌந்தர்யா கிட்டேயும் ஜாக்லின் கிட்டே சொல்றாரு நம்ம ரயானு. அப்படி சொல்லும் போது சைட்ல இருந்து நம்ம ஜாக்லின் என்ன சொல்றாங்க தெரியுமா, ஏய் அவன் வாயை மட்டுமா பாக்குறான் அப்படின்னு சிரிக்கிறாங்க. இதுக்கு நான் என்ன அர்த்தம் எடுத்துக்கணும்? ஜாக்லின் எனக்கு கொஞ்சம் சொல்லுங்களேன். அதாவது முத்துக்குமரன் வாயை மட்டும்தான் பாக்குறானா அப்படின்னு கேட்டா வேற என்னத்தை பார்த்தா? நீங்க ஏதாவது சொன்னீங்கன்னா, கிளியரா சொன்னீங்கன்னா மக்கள் நாங்க புரிஞ்சுப்போம். ஏன்னா அவன் வாயை மட்டுமா பாக்குறான் அப்படின்னா வேற ஏதாவது பார்த்திருக்கானா என்ன? இல்ல பாத்திருக்கிறத நீங்க பாத்திருக்கீங்களா? அதை வெளிப்படையா சொல்லாம ஒன்னும் தப்பு இல்லையா? இல்ல வெளிப்படையா சொல்றதுக்கு கண்டென்ட் இல்லாம, இல்ல கண்டென்ட் பண்ணிக்கு சும்மா பேசுறீங்களா? இல்ல முத்த பத்தி இப்படி சும்மா சொல்ற மாதிரி தான் நாங்களும் கலர் கலரா கண்டென்ட் சொல்லலாம் தான் கேட்கிறேன், வேற ஒண்ணும் இல்ல. சும்மா நாங்களும் பேசலாம்ல, ஏன்னா நீங்க மட்டும் சும்மா பேசுறீங்க, நாங்க பேசக்கூடாது, அதனால கேட்கிறேன். சோ இந்த இடத்துல முத்துக்குமரனை பத்தி தேவையில்லாம கேவலமா தன்னோட புத்தியை யூஸ் பண்ணி ஜாக்லின் அவர்கள் இந்த ஒரு காமெடியை போடுறாங்க. அதை தொடர்ந்து பக்கத்துல வந்து நம்ம அருண் பிரசாத் உட்கார்ந்து இருந்தார்ல, அவர் வந்து ஃபர்ஸ்ட் வந்து உட்கார்ந்தோடனே நம்ம ரஞ்சித்தை பார்த்து ஒரு காமெடி போட்டிருப்பாரு. ஆக்சுவலா ரஞ்சித்தை பார்த்தா போட்டாரு. ரஞ்சித்துக்கான ஃபேஸ் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி ரெட் ரெட்டா இருக்கும். ஏன்னா அவர் காலில் வந்து ஏஞ்சலுக்கானது ஒரு வரையறங்க பேர்ல சும்மா படம் வரைஞ்சு வச்சிருப்பாரு. அந்த படம் வரைஞ்சதெல்லாம் அழிஞ்சு ஒரு மாதிரி இப்போ ஒரு மாதிரி மூஞ்சிலாம் பிச்சு பிச்சு வச்சிருந்தா இருக்கும், அந்த மாதிரி ரெட் ரெட்டா இருக்கு. அதை பார்த்துட்டு தலைவர் இங்க இருந்து ஒரு காமெடி போடுவாரு, இந்த ரேப் பண்ணவங்க மூஞ்சிலாம் இருக்கும் பாத்தியா, அதே மாதிரி இருக்கு பாத்தியான்னு சொல்லிட்டு ஜாக்லின் கிட்ட நம்ம அருண் பிரசாத் சொல்லுவாரு. அப்படி சொல்லும் போது 2 பேர் சேர்ந்து பயங்கரமா சிரிப்பாங்க. பக்கத்துல சௌந்தர்யாவுக்கும் லைட்டா கேட்டிருக்கோம். 3 பேர் சேர்ந்து ஏன்னு சிரிக்கிறாங்க. இதை பார்க்கும் போதே எனக்கு ஒரு மாதிரி என்ன புரியலையே, இவரு தான் இந்த லா ரொம்ப கைண்டா இருக்கணும், கரெக்டா இருக்கணும், ஜென்யூனா இருக்கணும், நிறைய விஷயங்கள் பேசுவாரா, இவர் என்ன இந்த ரேப் மேட்டர் வச்சு இப்படி சிரிக்கிறான்னு சொல்லி பார்த்துட்டு இருந்தா கடைசியில் என்ன கொஞ்சம் விவரமா சொல்லி சிரிக்கிறாப்ல. ஏன்னா அந்த ஃபர்ஸ்ட் போட்ட காமெடி கொஞ்சம் பேர் கேட்கல, திருப்பி கடைசிலையும் போடுறாப்ல. ரஞ்சித்தை பார்த்து சிரிச்சுக்கிட்டே எங்க இருந்து காமெடி போடுறாரு. பாத்தியா அவன் மூஞ்ச பத்தியா, அவர் மூஞ்ச பத்தியா, ஒரு மாதிரி இந்த ரேப் ஸ்டோரியில வர்ற கேரக்டருக்குலாம் மூஞ்சி இது பண்ணிருப்பாங்க பத்தியா, அதே மாதிரி இருக்கு பாரு மூஞ்சி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி சொல்லி அந்த 4 பேரும் சிரிக்கிறாங்க. இதை வச்சு பார்க்கும்போது எனக்கு இது என்ன சொல்ல எனக்கு தெரியல. ஆக்சுவலா இந்த வகையில நான் 2 இதை பார்க்க வேண்டியிருக்குது. ஒன்னு, அருண் பிரசாத் அவர்கள் சும்மா நடிப்புக்கு இந்த மாதிரி மேக்கப் போடுவாங்கல்ல, அந்த மேக்கப்னு சொல்லி சிரிச்சாருனாலுமே அது எனக்கு தப்பா தான் தோணுது. ஏன்னா அந்த சீன் அப்படி ஒரு ரேப் சீன், அதுக்கான சீக்வன்ஸ் வந்து மூஞ்சி அப்படி இருக்கும், மூஞ்ச பிச்சு வச்சிருப்பாங்க, மூஞ்சிலாம் ரத்தமா இருக்கும் அப்படிங்கிற சீனை, அந்த சீனை சொல்லி இங்க சிரிக்கணுமான்னு கேட்டா எனக்கு ரொம்ப கேவலமான வேலையா தெரியுது. அப்படி இல்லை, அவர் அதை சீனை பார்க்கல, ஒரு படத்துக்கான சீனை பார்க்கல, ரியல் லைஃப்ல சொல்றாரு, ரியல் லைஃப்ல அப்படி இருக்கும்னு சொல்லி சிரிச்சாலும் இருக்கிறதுலே மட்டமான பர்சன் நீங்களா தான் இருப்பீங்க அருண் பிரசாத். ஏன்னா அந்த சீனை சொல்லி சிரிக்கணுமான்னு எனக்கு தெரியல. பக்கத்துல நம்ம ஜாக்லின் அவங்களாம் உளுந்து உளுந்து சிரிக்கிறாங்க. ஜாக்லின் சௌந்தர்யா, அதான் எனக்கு புரியல ப்ரோ. 2 நாளைக்கு முன்னாடி வந்து இந்த கோவா கேங்க பார்க்க கொஞ்சம் நல்லா இருந்துச்சு, என்னப்பா என்டர்டைன்மெண்ட்லாம் பண்றீங்கன்னு சொல்லி பார்த்தா இப்போ என்னதெல்லாம் சொல்லி சிரிக்கணும்னு விவஸ்தையே இல்லாம சிரிச்சிட்டு இருக்காங்க. முக்கியமா இந்த புள்ளிங்கிறது எல்லையை தாண்டி போயிட்டு இருக்கு, புள்ளி மாக்கிங்க. ஆனா சௌந்தர்யா எல்லாம் கடுமையா போகுது, கடுமையா. மஞ்சரி என்ன பேசினாலும் உங்க வாயிலிருந்து உடனே வர்றது ஒரு வித்தியாசமான வார்த்தைகள் தான். எப்படி மஞ்சரி என்ன பேசினாலுமே உடனே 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 அங்க இப்படிதான் வருது, இப்படிதான் வருது. எதுக்குன்னே தெரியல. நான் என்ன கேட்கிறேன் சௌந்தர்யா, இதே மாதிரி நீங்க வீட்டுக்குள்ள ஏதாவது ஒரு இடத்துல ரொம்ப ஹார்ஷா ஒரு ஒரு பாயிண்ட் எடுத்து ஃபைட் பண்ணிட்டு இருக்கீங்க, ஓகேவா, பயங்கரமா ஃபைட் பண்ணி அந்த இடத்துல வந்து நம்ம முத்து, சாச்சனா, மஞ்சரி, தீபக் இந்த மாதிரி நிறைய பேர் வந்து உங்க முன்னாடி இப்படி செஞ்சுக்கிட்டே இருக்காங்கன்னு சொன்னா நீங்க எல்லா நேரமும் பொறுத்துட்டு இருப்பீங்களா? அண்ட் ஜாக்லின் உங்ககிட்ட கேட்கணும், உங்ககிட்ட வந்து இந்த மாதிரி செஞ்சா நீங்க பொறுத்துட்டு இருப்பீங்களா ஜாக்லின்? ஏன்னா சௌந்தர்யா பண்றாங்க, சௌந்தர்யா பண்ற விஷயத்தை பார்த்து சிரிச்சிட்டு இருக்கீங்க, ஒரு மாதிரி வாயை மூடிட்டு சிரிக்கிறீங்களே தவிர அதை தட்ட மாட்டேங்கிங்களே எதுக்கு? சோ என்கரேஜ் பண்றீங்க. சோ அந்த மாதிரி விஷயங்களை என்கரேஜ் பண்றீங்க. சோ மஞ்சரிக்குன்னு வந்தா ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த இடத்துல நான் மஞ்சரிக்கு எங்கேயுமே சப்போர்ட் பண்ண வரல ப்ரோ. மஞ்சரி நிறைய விஷயங்கள் தப்பா தான் பண்ணியிருக்காங்க, ஓகேவா? அவங்களுக்கான பவரை யூஸ் பண்ணி ரொம்ப ஹைப் போயிருக்காங்க. பட் நான் திரும்ப ஒரு பாயிண்ட் சொல்றேன், ஏகப்பட்ட சீசன்ல எவ்வளவோ மோசமா போயிருக்கு. அந்த சீசனை கம்பேர் பண்ணும்போது 10% தான், ஓகேவா? 10% தான். தாத்தா சீசன் இருக்கு, எனக்கு தெரிஞ்ச அல்டிமேட் நினைக்கிறேன், அல்டிமேட்ல தான் நினைக்கிறேன். இந்த மாதிரி டாஸ்க் வந்துச்சு. அந்த டாஸ்க் என்னப்பாச்சு, என்னப்பா நடந்துச்சு? கண்ணில் என்னத்தெல்லாமோ ஸ்ப்ரே பண்ணாங்க, ஞாபகம் இருக்கு. அல்டிமேட்ல எனக்கு தெரிஞ்சு சீசன் 3 நினைக்கிறேன். சீசன் 3 இல்ல, சீசன் 4 தானே. ஆரி ப்ரோ சீசன் வந்து சீசன் 4 தானே. ஆமா, சீசன் 4 இல்ல அல்டிமேட் எனக்கு கரெக்டா தெரியல. தாத்தாவோட சீசன்ல ஒரு சீசன்ல வந்துச்சு. அந்த டாஸ்க்ல கடுமையா நடந்துச்சு. ஏம்பா சீசன் 6 அசீம் சீசன் எவ்வளவோ நடந்துச்சாப்பா, அதெல்லாம் கம்பேர் பண்ணவோ 10% கூட பண்ணல. ஆனா இவனை பண்றதை பாருங்களேன், இவனை ஏதோ கொடுமை பண்ண மாதிரியோ என்னெல்லாமோ பண்ண மாதிரியோ மஞ்சரி டார்கெட் பண்ணி மஞ்சரி அடிச்சு உடச்சு என்னெல்லாமோ பண்ணிட்டு இருக்காங்க. மஞ்சரி பண்ண தப்பு தான். அப்போ நீங்க மார்க் பண்றீங்க, அதுக்கு பேர் என்ன?
இதுக்கு எனக்கு தெரிஞ்சு வர்ஷினியை திட்டினா நினைச்சு நான் ஃபீல் பண்ணிடுவேன் போல நண்பர்களே. எனக்கு வர வர அப்படிதான் ஃபீல் ஆகுது. ஏன்னா வர்ஷினி வந்து அந்த ஒரு நாய் பேரை சொல்லி நாய் மாதிரி குலைக்கிறீங்கன்னு சொல்லி தெரியுமா, அதை விட மோசமா பண்ணிட்டு இருக்காங்க. வர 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 எங்கேயோ போய்கிட்டே இருக்கு. இதை சாட்டர்டே சண்டே ஒரு அட்ரஸ் பண்ணி இந்த அருணையும் சௌந்தர்யம் ரெண்டு பேரும் திட்டலனா இது வளர்ந்துகிட்டே போங்கிறதா உண்மை. இதை நாங்க முதல்ல இருந்து இந்த பாயிண்ட் எடுத்து எதுக்கு சொல்லிட்டு இருக்கோம்னா, ஃபர்ஸ்டே யார் மார்க் பண்ண ஆரம்பிக்கிறாங்களோ அந்த மார்க்கிங்கை ஃபர்ஸ்ட் பண்ற ஆளே பிடிச்சி தட்டிட்டா அந்த வீட்டுக்குள்ள வரவே வராது. நீங்க ஃபர்ஸ்ட் பண்ற அந்த அருணை விட்டுட்டே இருந்தனால அது இப்ப சௌந்தர்யம் ஓவரா பண்ணிட்டு இருக்காங்க. ஓவர் ஓவர் எங்கேயோ போயிட்டு இருக்குது. மொத்தத்தில் இது எப்ப தட்ட போறாங்க எப்படி தட்ட போறான்னு தெரியல. அண்ட் இந்த கோவா கேங் வந்து ரொம்ப கேவலமா போயிட்டு இருக்கிறதா உண்மை. அது அருண் வந்த பிறவா இல்ல அருண் வர்றதுக்கு முன்னாடி அப்படி மாறிட்டானா எனக்கு தெரியல. ஆனா ரொம்ப ஒஸ்டா போயிட்டு இருக்கிறதா உண்மை. மொத்தத்துல இந்த டாஸ்க் எல்லாம் முடிச்சாச்சு. வெளியே வந்த பிறகு நம்ம சத்யா வந்து நம்ம அருண் கிட்ட ஏதோ பேசுறாரு. அப்ப பேசும்போது மச்சான் என்ன மச்சான் நீ நினைக்கிற, என்ன யோசிச்சுட்டு இருக்க அப்படிங்கும்போது இவர் சொல்றாரு, நான் ரொம்ப அசிங்கப்படுறேன், எனக்கு ரொம்ப வெக்கமா இருக்கு, உனக்கு கூட கேம் ஆடல எனக்கு ரொம்ப வெக்கமா இருக்கு, இந்த மாதிரி பிளேயர்ஸ் கூடலாம் ஆடினது எனக்கு ரொம்ப வெக்கமா இருக்கு அப்படின்னு மாதிரி சொல்றாரு. எங்களுக்கும் ரொம்ப வெக்கமா இருக்கு, உன்ன மாதிரி ஒரு பிளேயரை தூக்கி இந்த வீட்டுக்குள்ள போட்டு நடத்துறானே வெக்கமா இருக்கு, வெக்க வெக்க கேடு கட்ட வெக்கமா இருக்கு. அதாவது ஒரு மண்ணும் தெரியாம தற்குறித்தனமா என்ன டாஸ்க் கொடுத்தாலும் டாஸ்க்ல வந்து ஒரு ஸ்கோர் பண்ணாங்க வரல, அந்த டாஸ்க் அழிச்சு மண்ணாக்கி ஒன்னும் தெரியாம கடந்து முக்கிட்டு இருக்க தெரியுமானே. உன்னை நினைச்சு பார்க்காம எனக்கு அசிங்கமா இருக்கு. அது மட்டும் இல்லாம வருத்தமாவும் இருக்குண்ணே, வருத்தமா இருக்கு, ரொம்ப வருத்தமா இருக்கு. இது என்ன டாஸ்க், என்ன நடக்குன்னு தெரியாம முட்டுறது தெரியுமா? இந்த இடத்துல இவர் நிறைய இடங்கள்ல முத்துக்குமாரன் அடிக்க ட்ரை பண்றாரு ப்ரோ. முத்துக்குமார் நல்லா அடிக்க ட்ரை பண்றாரு. ஆனா ட்ரை பண்ணிட்டே இருக்கும்போது முத்துக்குமார் நல்லா பேச ஆரம்பிச்சா அப்படிங்க ஒரு பாயிண்ட் பேசிட்டு இருக்கும்போது எடுத்துக்காட்டுக்கு முத்துக்குமாரன் எடுத்துக்கோங்க, இன்னைக்கு சூப்பரா கேம் ஆடினார் அப்படிங்கிறான். ஐயா இவன் யாரு ப்ரோ, இவன் சரியான டம்மியா இருப்பான் போல, இப்படியே தான் பேசுறான். அவன் அடிக்க ட்ரை பண்றான், நல்லா பண்றான், பண்ணி முடிச்சுட்டு கடைசியில எடுத்துக்காட்டுக்கு முத்துக்குமாரன் எடுத்துக்கோங்க, என்னை சூப்பரா ப்ளே பண்ணாருங்க. சோ இவன் யாருன்னே எனக்கு தெரியல. மொத்தத்துல இந்த வீட்டுக்குள்ள ஒரு மாதிரி வன்மங்களை தெரிவிச்சிட்டு இருக்கான். மஞ்சரி மேல கடும் வன்மத்துல இருக்கான். வீட்டுக்குள்ள இருக்க முக்காவாசி பேர் மாத்தி மாத்தி வன்மங்களை கொடுத்துட்டே இருக்காங்க. இதுல ஒரு சைடு பார்த்தா ஆனந்தி அக்கா போடுற சீன் இருக்க, என்கிட்ட யாருமே வரல, என்கிட்ட வந்திருந்தா நான் வந்து சிரிச்சிருக்க மாட்டேன், கோவப்பட்டிருக்க மாட்டேன், அழுதுருக்க மாட்டேன், எல்லாருக்கும் தெரியும். அதனால யாரும் என்கிட்ட வரலன்னு சொல்லிட்டு இருக்காங்க. டேய் புடிங்கி விடுங்க அந்த ரெண்டு ஹார்ட்டை வேணா போய் புடிங்கி விடுங்களா அப்பா, போட்டு உயிரை போட்டு வாங்கிட்டு இருக்காங்க. இந்த இடத்துல இந்த கோவா கேங்க எனக்கு என்னமோ ரொம்ப ஒஸ்டா போயிட்டு எனக்கு ஃபீல் ஆகுது. உங்க பண்ற சில விஷயங்கள் ரொம்ப ஒஸ்டா இருக்க மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. இதை பத்தி உங்களுக்கான கருத்துன்னு சொல்லி மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அடுத்த.